akilam tv நேயர்களுக்கு வணக்கம். வித்யா படுகொலை வழக்கில் சுவிஸ் குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் லலித் ஜெயசிங்க, ஸ்ரீ கஜனுக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை. வெளியான முக்கிய தகவல். புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கின் முதன்மை சந்தேக நபர் சுவிஸ் குமாரை தப்பிக்க உதவி குற்றத்துக்காக முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீ கஜன் ஆகிய இருவருக்கும் தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இவ்வாறு தீர்ப்பளிக்கப்பட்டது. புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான சுவிஸ்குமார் என அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை விடுவித்து உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் வடக்கு மாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்க மற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீ கஜன் ஆகியோருக்கு எதிராகவும் யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சுவிஸ்குமார் என்பவரை சட்ட முறையற்ற வகையில் போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்க உதவியதன் மூலம் தண்டனை சட்ட கோவை 209ஆம் பிரிவின் கீழ் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் ஒன்றை புரிந்தமை மற்றும் அதற்கு ஒத்துழைத்ததன் மூலம் 109ஆம் பிரிவுடன் சேர்த்து வாசிக்கப்பட வேண்டிய 209ஆம் பிரிவின் கீழான குற்றம் ஒன்றை புரிந்தமை ஆகிய 2 குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவருக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதி சேவை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றில் இருந்து வவுனியா மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வழக்கின் இரண்டாவது எதிரியான முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீ கஜன் வெளிநாடு தப்பி சென்றமையினால் அவரின்றியே அவருக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்றன. வழக்கு தொடரர் சார்பில் அரசு சட்டவாதி நாகரட்னம் நிசாந்த் வழக்கை நெறிப்படுத்தி முன்னிலையானார். எதிரிகளான லலித் ஜெயசிங்க மற்றும் ஸ்ரீகஜன் மீதான 2 குற்றச்சாட்டுகளும் நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் வழக்கு தொடுநர் நிரூபித்துள்ளதால் இருவரையும் குற்றவாளிகளாக மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இருவருக்கும் தலா 4 ஆண்டுகள் தண்டனை தீர்ப்பளித்த வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் கட்டளையிட்டார். இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.